அவங்க மட்டும் பேச மாட்டாங்க. வ மினல்லதீன அஷ்ரகு அதன் கசீரா, இணை வைக்கக்கூடியவர்கள் குஃபார் கூட என்ன பேசுவாங்கன்னா கடினமான வார்த்தைகளை பேசுவார்கள். அதன் கசீரா அதிகமா பேசுவார்கள். துலுக்கன் பேசுவான், துலுக்கச்சியும் பேசுவான். நம்மளை தரக்கூடிய தர்ம சங்கடமான பயங்கரமான வார்த்தைகளை, உங்களை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை, ஏராளமான சங்கட சொற்களை அவர்கள் உங்களுக்கு தருவார்கள். இதுவும் ஒரு சோதனை. அதுல என்ன செஞ்சிடக்கூடாது, தளர்ந்து போயிடக்கூடாது. அவனுக்கு சமரசம் பண்ற மாதிரி நம்ம இருக்கிறது உயர்ந்த கொள்கையில. இந்த கொள்கைக்கு நிகராக எவ்வளோ பெரிய ஒரு ஆளு வந்து ஒரு கொள்கை வச்சாலும் அந்த கொள்கை நிக்கவே நிக்காது. ஏன்னு கேட்டோம்னா இது அல்லாஹ்வுடைய மார்க்கம். அலா இன்ன தீனுல்லாஹி ஹாலிஸ், இந்த தூய மார்க்கம் அல்லாஹ்வுடையது. எவ்வளோ பெரிய ஒரு கொம்பை வந்து ஒரு கொள்கையை சொன்னாலும் சரி, மொழியை வச்சாலும் சரி, மொழி பேர்லலாம் ஒரு ஒற்றுமையே பண்ண முடியாது. மொழியையும் தாண்டி வந்து ஒரு ஒற்றுமை இருக்கணும், கடல் கடந்து நிக்கணும். அதுதான் கொள்கை. கொள்கைங்கிறது ஒரு வட்டத்துல இருக்கக்கூடாது, விரிந்து செயல்படணும். அதனாலதான் இன்னைக்கு வந்து மார்க்கம் விசாலமா போய்கிட்டே இருக்குது, கடல் கடந்து. எவ்வளவு பெரிய தடைகள் போட்டாலும் காட்டாறு மாதிரி அடிச்சு தூள் பண்ணிடும். எவ்வளவு பெரிய ஆள் வந்து எந்த ஒண்ணு சொன்னாலும் இந்த கொள்கைக்கு நிகராக நிற்க முடியாது. அதை ஃபர்ஸ்ட் ஞாபகத்துல வச்சுக்கணும். சமரசத்துக்கு இடமே கிடையாது அப்படிங்கிற ஒரு உறுதியான நிலைப்பாடு எப்பவுமே ஒரு மூமின்ட்ட இருக்கணும். சமரசத்துக்கு போயிட்டான்னு சொன்னா அதில் பாதாளத்துல போய் அவன் விழ வேண்டியதுதான். அங்கிருந்து தான் வந்திருக்கிற, மறுபடியும் அங்க போய் கும்பிடு சாமின்னு சொல்ல போறோமா, வணக்கம் சாமின்னு சொல்ல போறோமா? அஸ்ஸலாமு அலைக்கும் விட ஒரு உயர்ந்த சொல் உலகத்துல வேற ஏதாவது இருக்குமா? நம்ம பரப்பாம இருக்கிறோம், சொல்லாம இருக்கிறோம். இதுவும் சோதனையில ஒண்ணுதானே. அவன் மிரட்டிட்டா நீங்க சோதனைக்கு உட்படுற மாதிரி ஆயிருவீங்களா? இதெல்லாம் ஆகக்கூடாது. துணிந்து நிக்கணும், தைரியமா நிக்கணும். ஏன்னா இது ஒப்பற்ற கொள்கை, பொக்கிஷம். இதெல்லாம் கிடைக்கவே அல்லாஹ் நமக்கு ஞாபகத்தை தந்திருக்கான். நிறைய பேர் பாரம்பரியமா நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால இது ஒரு ஒரு ஒப்பற்ற கொள்கைங்கிற ஞாபகம் வைத்துக் கொள்ளணும். அதனால அந்த மாதிரி சொற்களை நீங்க செவியேற்றால் நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? வஇன் தஸ்பிரு, சகித்து கொள்றது. ஏன்னு சொன்னா அவன் வர எல்லாமே சொல்லுவான். நம்ம அதை என்ன செய்யணும்? சகிப்புத்தன்மையோடு அவனுக்கு விளக்கம் தான் கொடுக்கணும். சண்டைக்கு போயிட்டோன்னு வச்சுக்கிறீங்களேன், அவன் சாக த-, தவறான கொள்கையை சரி நினைச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம உன்னத கொள்கையில இருக்கிறோம், டக்குன்னு நம்ம கொள்கை வந்து டவுன் ஆயிடும். அதனால சத்தியத்தை விளக்கமாக தான் எடுத்து சொல்லணும். அதனாலதான் அல்லாஹ் என்ன சொல்றான், வத்தஸ்பிரு, நீங்கள் சகித்துக் கொள்ளுங்கள். வத்தகு, அஹ், நீங்கள் இறைவனை அஞ்சினால், வ இன்ன தாலிக மினல் அஸீமுல் உமூர், அதுதான் சிறந்த உறுதி மிக்க காரியம் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறான். இதுக்கு இதே வசனங்கள்லாம் அதிகமாக இருக்கிறது. ஆனா இதுல என்ன செய்யணும், நமக்கு ஒரு சோதனை வந்தால் தளர்ந்து போயிடக்கூடாது. இதுலையும் உறுதியான ஒரு நிலைப்பாடை, அஹ், தள்ளணும். உலகத்துல நமக்கு நம்மளாம் இங்க நல்ல ஒரு பரீட்சையில இருக்கிறோம். நம்ம முஸ்லீமுக்கு வேலை என்ன, எல்லாமே கரெக்டா இருந்தா நமக்கு வேலையே இல்லையே, வேலை கொடுக்கணுமே. உலகத்துல ஒரு பரீட்சை வைக்கணும்னா எதிர்ப்பதற்கு நாலு பேர் இருந்தா தான் வேலை இருக்கும். யாருமே இல்லைன்னு சொன்னா சும்மா ஒரு சொர்க்கம் வந்து சும்மா கொடுத்துடணுமா? அப்படியே அது ஆக பொக்கிஷமான பொருள். ஒரு சோதனைக்கு இடையில அது நமக்கு கிடைத்தாதான் அதுல வந்து ஒரு ருசிகரமே இருக்கும். அதனால சில பரீட்சைகள் எல்லாம் இருக்கும். அதையும் நமக்கு அல்லாஹ் விளக்குறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவாவை கேட்கிறாங்க. அடுத்த செய்திக்கு போயிரும், நிறைய இருக்கிறதுனால அடுத்தடுத்து பார்த்துரும். அல்லாஹும்ம, இந்த துவாவை நல்லா பாருங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் ஹுதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் கேட்டாங்க, நமக்கும் கற்றுத் தந்தாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு நல்வழியை காட்டு. கேட்ட துவாவை கபூல் பண்ணிட்டான். நல்வழியில தானே இருந்தாங்க. வத்தக்குவா, இறையச்சத்தை அதிகப்படுத்து, இறையச்சத்தை எனக்கு கொடுத்துரு. வல் அஃபாஃபு, சுயமரியாதையை கொடுத்துரு. மூணுமே கொடுத்துட்டாங்கன்னா, வல் கினா, செல்வத்தையும் கொடு. செல்வம் கொடுக்கல, ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த மார்க்கத்தை சொல்ற வரைக்கும் கடைசி வரைக்கும் கிடையாது. இல்ல, செல்வங்கிறதே கிடையாது. பல மாசங்கள் அடுப்பு எரியாது, பேரிச்சம்பழம் தான் உணவு. இதெல்லாம் நம்ம நிறைய தெரிந்து வைத்திருக்கிறோம். அதை கவனத்தில் வைத்து இதுக்கு ஈக்குவலான ஒரு ஒரு வசனம் இருக்கு, அதோட தெரிஞ்சுட்டு அடுத்த இதுக்கு போயிடும். எப்படி என்றால், இதுக்கு அப்படியே ஒட்டினாப்புல உள்ள செய்தி, அதாவது பேர் சொல்லப்படலை, சஹாபி ஒருவருக்கு உணவு தேவைப்படுது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. பெரிய ஹதீஸ், அதோடைய சுருக்கத்தை மட்டும் நம்ம பார்ப்போம். உடனே உணவு கொடுக்க உங்களில் யாராவது இருக்காங்களான்னு கேட்டதும் அன்சாரியை ஒருத்தர்ட்ட கேட்டதும் அன்சாரி என்ன சொல்லிட்டாங்க, இல்லை எங்கள்கிட்ட வசதி இல்லை அப்படின்னு. ஃபர்ஸ்ட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே மனைவி மார்கிட்ட போய் கேளுங்க, உள்ள ஏதாவது இருக்கா அப்படின்னு. மனைவிமார்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்லாவி மாவுன், தண்ணியை தவிர வேற ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி நிறைய ஹதீஸ் இருக்கு, சாம்பிளுக்கு தான் ஒண்ணு, தண்ணியை தவிர வேறொன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. தண்ணி வந்து ஒரு உணவுல வருது, குடிக்கக்கூடிய தாகத்துக்கு அருந்தக்கூடிய தண்ணி தான் இருக்கு, வேற யாரு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டதும் இன்னொரு சகாபி வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனது அங்க போனது என்ன சொல்றாங்கன்னா, ஏன்னா இந்த எதுக்கு இதை கோர்த்து கொண்டு வரேன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணுமே இல்லை, பல ஆதாரங்கள் இருந்தாலும் இதுக்கு ஒரு சின்ன ஹதீஸ், தண்ணியை தவிர ஒண்ணும் இல்லை. கடைசி வாழ்க்கை வரைக்கும் அவங்க கவச ஆடைய ஒரு இது ஒன்றை கொடுத்து ஒரு மா சில மறைக்கா மாவுக்காக மீட்காமலேயே மரணம் சென்றவர்கள். அந்த அளவுக்கு தான் வறுமையா இருந்தாங்க. வறுமையா இருந்து இந்த மார்க்கத்தை தந்துட்டு போயிருக்காங்க. அப்படி இருந்து மூமின்கள் இதை நம்ம உணராம நம்ம வந்து பல சுகபோக வாழ்க்கைகளை ஆட்டம் போடுகிறோம். ஆட்டம் போடுறதுக்கு பெரிய உதாரணம் ஒன்றும் இல்லை. யாராவது ஒரு இன்னைக்கு ஒரு ஒரு சிக்கன திருமணத்தை பார்க்க முடியுமா? தொண்ணூறு சதவீதம் மார்க்கத்தை கடைபிடிக்கிற லட்சணமா இது? அயோக்கியத்தனமான திருமணத்தை வந்து நம்ம என்ன செய்யறோம், ஆதரிக்கிறோம். இதெல்லாம் ஒரு அனாச்சாரம் தானே. அதெல்லாம் புறக்கணிக்கக்கூடிய மக்களா இருக்கணும். ஒரு செய்திகளை கேட்டுட்டு கடந்து அப்படி செல்லக்கூடிய மக்களா இருக்கக்கூடாது. இதெல்லாம் நினைச்சு பார்க்கக்கூடிய மக்களா இருக்கணும். எப்படி கிடைத்த ஒரு மார்க்கம் இன்னைக்கு எப்படி மக்கள் சீரழித்து வைத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கணும். வேடிக்கையா இருக்கிறான். சிக்கன திருமணம் நடத்தினா சிரிக்கிற அளவுக்கு இருக்குது. இந்த தீனை நிலைநாட்டுவதற்காக செய்யுங்கப்பா. இதை இது புறக்கணிக்கிறவங்க இருக்கணும். இது புறக்கணிக்கிறவங்க இதெல்லாம் ஒரு தமாஷா இருக்கு. நான் இதை போய் சொன்னேன்னா நம்பர் ஒன்னா இருக்கு. அவ்வளோ செலவு, ஆடம்பர செலவுகள். எதுக்கு இதை முதல்ல சொல்றேன், அவ்வளோ ஒரு அனாச்சாரம். பணத்தை அவ்வளோ தூக்கி போடுறாங்க. மற்றவங்களாம் திருமணம் பண்ண வேண்டாமா, ரோட்ல நிக்கணுமாக்கும்? இப்படி ஒரு சிக்கலை ஏற்படுத்திட்டா இன்னொருத்தருடைய நிலைமை என்ன ஆகும்? இந்த மாதிரி அனாச்சாரங்களையும் இதுக்கு இடையில சிந்தித்து பார்த்து கொள்ளணும். அப்போ அந்த சஹாபி கேட்ட உடனே அந்த சகாபி என்ன சொல்றாங்கன்னா, விஷயத்துக்கு வந்துடும் உடனே அவங்க வந்து பிள்ளைக்கு தான் உணவு இருக்கு, வேற யாருக்கும் உணவு இல்லை அப்படின்ட்டாங்க. அப்ப பிள்ளையுடைய உணவை இவங்களுக்கு கொடுத்துருங்க, எப்படிப்பட்ட வறுமைன்னு பார்த்துக்கிடுங்க. அப்போ நம்ம வந்து சாப்பிட்ற மாதிரி பாவுலா காட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கையும் பத்தி அந்த விளக்கை அணைக்கிற மாதிரி அணைத்து அந்த பிள்ளையுடைய உணவை இந்த சகாபிக்கு கொடுத்து வயிறை ஆத்துகிறார்கள். இதை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் அன்று மகிழ்ச்சி அடைந்து சிரித்து விட்டான். சிரித்து விட்டான்னு சொல்லிட்டு ஒரு வசனத்தையே இறக்கி விட்டான். ஐம்பத்தி ஒன்பதுல ஒன்பதாவது வசனம். இந்த வசனத்துடைய முக்கியமான சாராம்சத்தை மட்டும் நம்ம பேசுறோம். இந்த நல்லடியாரை பார்த்து என்னெல்லாம் சொல்றோம்னா, காழ்ப்புணர்ச்சி இல்லாத நல்லடியார்கள். அது மாத்திரம் சொல்லாம எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு சுதூருகும் ஹாஜத்தன் மிம்மா ஊத்துல் யூசரும், அவங்களுடைய உள்ளங்கள்ல அந்த வறுமை இருந்தாலும் வாரி கொடுப்பதில் நன்மக்களாக இருக்கிறார்கள். வரக்கூடிய முஹாஜிர்கள்னா உபசரிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள், கஷ்டத்துல கூட உதவி செய்யக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். வமன் யூசக நஃப்சுஹு ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். இப்படி கஞ்சத்தனம் இல்லாமல் இருக்கிறாரே அவரே உண்மையிலே வெற்றி பெற்று விட்டார். முஃப்லிஹூன். இந்த கஞ்சத்தனங்கிறது இருக்கக்கூடாது. வறுமையில என்ன செய்யறாங்க, எப்படிப்பட்ட வறுமை, இந்த வறுமையெல்லாம் கம்பேர் பண்ணா இப்ப நம்ம வறுமையே வறுமையே கிடையாது, சுகபோகமா வாழணும். ஒரு பிள்ளையுடைய உணவை எடுத்து வந்தவருக்கு உபசரித்து அவங்கள கொடுத்து அல்லாவே அந்த மகிழ்ச்சியை ஏற்பட்டு ஒரு வசனத்தை இறக்கி சிரிக்கிறான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுநாள் சொல்லி இந்த வசனம் இறக்கப்படுகிறது. எதுக்கு இதை சொல்றேன்னா, அப்படிப்பட்ட வறுமையும் சிந்திக்கணும், வறுமையில உயர்ந்த குணத்தையும் நாம் சிந்திக்கணும். அந்த குணத்தை அவங்க வாரி வழங்கியிருக்காங்க பாருங்க. அந்த அளவுக்குலாம் மனசு வரும். அதுக்கு கீழே வந்தா கூட போதும், இன்னைக்கு மனுஷன் மனுஷனா ஆயிடுவான். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மக்களாக இருந்தார்கள். அதனால இன்னைக்கு நமக்கு மார்க்கம் இங்க வரைக்கும் கடத்தி வரப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கிடைத்த மார்க்கம் நம்ம அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி வரைக்கும் கினா, அந்த செல்வம் இல்லாமலே தான் இருந்தாங்க, வறுமையா தான் இருந்தாங்க என்பதை அதை பார்த்துக்கணும். சோதனைங்கிறது வந்து என்ன செய்யல, அவங்க தளர்ந்து போகல. அவ்வளவு பெரிய சோதனை தான். ஒரு பேரிச்சம்பழம் கூட பேரனோட வாயில இருந்துச்சுன்னா இது நமக்கு சொந்தம் இல்லை, இது வந்து தர்ம பொருள்னு சொல்லி எடுக்கிற அளவுக்கு நாணயத்தை கடைபிடித்தவங்க. அதை வந்து புரிந்து கொள்ளணும். அடுத்த ஒரு செய்திக்கு நம்ம போயிடுவோம். அதாவது இன்னொரு செய்தி என்ன சொல்றாங்க என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வமா நசீபுல் முஸ்லிம், முஸ்லிம்களுக்கு முஸ்லீமுக்கு என்னவென்றால் வன் நசபின், இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆஃபர். வலா சபின் வலா ஹம்மின் வலா ஹசனின், ஒரு முஸ்லீமுக்கு நடக்கக்கூடிய ஒரு முள்ளு குத்தினால் கூட அதற்கு அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், பகரமாக அவன் பாவத்தை மன்னிக்காமல் இல்லை. முள்ளு முள்ளு தைத்தாலும் சரி, அவனுக்கு கவலை துக்கம் துன்பம் எது நேர்ந்தாலும் சரி, அதற்கு பகரமாக அல்லாஹு கம்ம ஹசிய சௌகஹு யசாகஹு இல்லா கஃபரல்லாஹ், அல்லாஹ் இதுக்கு பகரமாக என்ன செய்யலாம், அவங்களுடைய பாவத்தை மன்னிச்சிருவான். ஒரு ஒரு வாரமா காய்ச்சல்ல கிடக்குறோம்னா புலம்ப வேண்டாம், நம்ம ஏதாவது ஒண்ணு செய்திருப்போம், அதுல அல்லாஹ் வந்து என்ன செஞ்சிடறான், மைனஸ் பண்ணி விட்டுறான். அப்ப சோதனையை கூட அல்லாஹ் என்ன தெரியுமா செய்யறான், உங்களுக்கு நான் தானே தர்றேன், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் வந்து என்ன செஞ்சிடறேன், மைனஸ் பண்ணி விட்டு அந்த பாவத்தை என்ன செஞ்சிடறான், கழிச்சு விட்டுறான். இதுவும் நம்ம மூமினுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம். அவன் சிலவற்ற பாவங்களை அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பதில்லை. புகாரில வரக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீஸ். இப்ப இப்படிப்பட்ட ஒரு சோதனைகள் வந்தாலும் அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை தராமல் இருப்பதில்லை. அடுத்து ஒரு செய்தியை பார்த்துருவோம். சோதனைகள்ல முக்க முக்கியமானது என்னன்னு கேட்டோம்னா, அல்லாஹ் வந்து ரொம்ப தாழ்ந்த மக்களுக்கு நேர்வழியை காட்டுவான். அது வந்து சில பேருக்கு வைத்தறிச்சலா இருக்கும். அதையும் நம்ம பார்த்துருவோம். ஒரு சோதனைக்குள்ள மக்களை ரெண்டு பேரை பார்ப்போம். ஒரு ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி புகாரில முஸ்லீம்லே வருது. என்ன வருது என்றால், ரப்ப அஸ்அஃப ஃபதுஃபு பில் அபுவாபி வல் அக்ஸம அலல்லாஹி அப்ரா. பரட்ட தலை உள்ளவர்கள் சில பேருக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான் என்றால் அவர்களுக்கு நேர்வழியை கொடுக்கிறான், அவர்களை தரஜாவை உயர்த்துகிறான். அல்லாஹ் நாடினால் மேல்மட்ட மக்களுடைய உயர்வு மா-, மாற்ற மாட்டான். கீழ்மட்டத்துல இருப்பாங்களா அவங்கள கூட என்ன செய்திருவான், மேல்மட்டத்துக்கு கொண்டு போகிறான் என்ற ஒரு இது, இதுவும் ஒரு சோதனை. அதை அவர்கள் கவனமாக கையாளணும். கீழ்மட்டத்தில் இருக்கிறவன் என்ன செய்யறான், மேல்மட்டத்தில் கல்வியை அதிகரித்து மேல்மட்டத்துக்கு கொண்டு போகிறான் என்ற ஒரு செய்தியை அறிந்து கொள்ளணும். இதுல என்னன்னு கேட்டோம்னா, மேல்மட்ட கீழ்மட்டம் இல்லை, அல்லாஹ் நாடுனால் கீழ்மட்ட உள்ளவன் என்ன செய்வான், மேலே கொண்டு போவான். கீழ்மட்டத்தில் பட்ட எப்படிப்பட்டவரான்னு கேட்டா பரட்டத்தலை அலங்கோலமாக இருக்கக்கூடியவர்களும் அந்த உள்ளத்தால் நல்ல மனுஷனா இருக்கிறான், அல்லாஹ் என்ன செய்யறான், கல்வியை கொடுத்து அவர்களை மேமட்டத்துக்கு கொண்டு போகிறான். அல்ல இந்த கீழே கீழே இருக்கிறவர்கள் மே மேல இருக்கிறவரை பார்த்து இது பண்றதுக்கு இல்லை, நல்ல மனசாக இருந்தால் அவர்கள் தரஜா உயரும், அல்லாவே உயர்த்தி விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதே போல இன்னொன்னு நம்ம சொல்லணும், அபசவத்த வல்லா சொல்றாரு. அதாவது உம்மு மக்தும் அப்துல்லா அவங்க வந்து கண்ணு தெரியாதவங்க, இதையும் அதோட சேர்த்துக்கணும். அவங்க கண்ணு தெரியாம இருக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, இந்த குறைஷியோட ஒரு சமரச உடன்படிக்கை நடக்குது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குறைஷிக்காரங்க என்னெல்லாம் சொல்லுவாங்கன்னா, வரலாறுல நிறைய எழுதி வச்சிருக்காங்க, ஹதீஸ்லயும் வருது. என்னன்னு கேட்டோம்னா, முதல்ல வந்து ரொம்ப எதிர்த்தாங்க அல்லாஹ் விஷயத்துல, கரெக்ட் தான் அல்லாஹ் இருக்காங்க அதையும் ஏத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்டு ஒன்னை மட்டும் கடைசி வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சமரசத்துக்கு வரல. என்னன்னு கேட்டோம்னா, கீழே உள்ளவர்களை எடுத்து நீ சரிசமமா வைக்கிற, இதை மட்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். பிலாலு, அம்மாரு, சுமையா இப்படிப்பட்டவர்கள், இன்னும் தாழ்த்தப்பட்டவர்கள், அங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் ஒரே தட்டு. இவரை மாதிரி ஆள் இந்த அப்துல்லா, ஆஹ் மக்தூமுடைய மகன் அப்துல்லா என்றவரும் கண்ணு தெரியாதவர், தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவர்கள், கருப்பா கருகருன்னு இருக்கக்கூடியவர்களையும் நீங்க ஒரே தட்டுல வைக்கிறீங்க, ஒரே சமரசமா வைக்கிறீங்க, இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லி அந்த பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குன்னு இவங்க வந்துடுறாங்க. இந்த சூறாலாம் வந்து ஒரு பொக்கிஷமானது. இதை வந்து சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த சமரசத்துக்கு செவிசாய்க்கிறாங்க.
ஆ சரி, அப்போ இதை மட்டும் ஒத்துக்கிட்டா அப்ப அல்லாவை ஏத்துக்கிறீங்களா? அல்லாவை தான் அவன் ஆல்ரெடி ஏத்து வச்சிருந்தானே ஓரளவுக்கு, பாதி பாதி அவன்கிட்ட பெருசா பேச வேண்டாம். அப்ப அதுக்கும் வந்துட்டான், கொஞ்சம் எல்லாத்துக்கும் வந்துட்டான். இதை மட்டும் அவனால ஜீர்ணிக்கவே முடியாது. ஏன்னு கேட்டனா, முஸ்தலிஃபால வந்து உயர்ந்தவர்கள் இருப்பாங்க, அங்க அரஃபால வந்து தாழ்ந்தவர் இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஒரு கட்டம் இன்னைக்கு போய் பார்த்தாலும் அங்க அரஃபா எப்படி இருக்குன்னா கரடு முரடா இருக்கும், முஸ்தலிஃபா சொகுசா இருக்கும். இதை கூட தகர்த்து எறிந்த ஒரு மார்க்கம். இந்த மாதிரி ஒரு ஒரு புரட்சிகரமான மார்க்கம் எதுவுமே கிடையாது. கீழ்த்தட்டில் இருக்கிற மக்கள் என்னைக்கு மேல்தட்டுக்கு வருகிறாங்களோ அப்பதான் அந்த சமுதாயம் நல்ல சமுதாயம். அந்த முன்னேறினா அது இது முன்னேறி இருக்காங்க, பேச்சில இல்லை, நாவினால பேச்சில இல்லை, நடைமுறையில சாத்தியப்படுத்தி காட்டி இன்ன வரைக்கும் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்ப எல்லாருமே அரஃபால இருப்பாங்க. ஹஜ்ஜுல் அரஃபா, யார் அரஃபாவில் கூடுகிறார்களோ அதான் ஹஜ்ஜை செல்லுன்ட்டான். அப்ப எல்லாரும் சேர்ந்து போங்கிற அளவுக்கு ஹஜ்ஜியை நடைமுறைப்படுத்தி காட்டினாங்க. இந்த அப்துல்லாங்கிறவர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் யாரை சொல்றான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைக்கும் சலாம் சொல்லாம அப்படி கம்பமா உட்கார்ந்தது மட்டும் இல்லாம முகம் வந்து அவங்களுக்கு மூ கடுகெடுத்துட்டாங்க. அதனால எண்பதாவது சூறாவே இறங்குறது. அபசபத்தவல்லா அஞ்சா உலகமா ஒமா யுத்ரீக லஅல்லஹு யஸக்கா அவ் யதக்கரு ஃபதன்ஃபஅஹு திக்ரா. அபசபத்தவல்லா கடுகெடுத்தார், மூஞ்சியை திருப்பினார். ஆமா, ஒரு குருடன் வந்ததற்காக நீங்க மூஞ்சியை திருப்புவீர்களா? நீங்க அறிவுரை சொல்லி கொண்டிருக்கிறீர்களே, அவர்கள் செவி ஏற்பார்களா? இவர் ஒருத்தர் பரிசுத்தமா வந்திருக்காரு, இவரை புறக்கணித்து விட்டு வழியே வந்து அவங்களுக்கு மார்க்கத்தை சொல்லியலா சமரசமான்னு சொல்லி அல்லாஹ் தொடர்ந்து ஒரு பத்து வசனத்துல கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணி அந்த வசனத்தை பதிவு பண்றோம். இது யாருக்காக? ஒரு சாதாரண ஒரு கீழே உள்ள மனிதர் அப்படின்னு தானே சொல்லணும். கீழே உள்ள மனிதர் தானே, அவருக்காகவே ஒரு வசனத்தை இறக்குனா இது எப்படிப்பட்ட மார்க்கம்? அது ஒரு சோதனை தானே. கீழே இருக்கிறவருக்கு ஒரு அன்பு நாளை படைச்சேன், நாளை அவனுக்கு உருவம் கொடுத்துருக்கேன். இப்ப அல்லாவுடைய மார்க்கம் அல்ல இது. அப்படிப்பட்ட சிந்தித்து அப்படி விளங்கி நம்ம நம்பணும். அப்படிலாம் நம்புறதுனால தானே மேலை நாடுகள்லாம் கூட்டம் கூட்டமா வர்றான். ஒரு அவமானம் வந்ததுனாலதான் ஒரு கே கே கிளேங்கிறவன் அகமது அலியா மாறுறான், அலியா மாறுறான். எல்லா பொக்கிஷத்தையும் கொண்டு நதியில தூக்கி போட்டு போடா நீனும் உன்னுடைய இதுவும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கத்துக்கு வர்றான். ஏகப்பட்டவர் கஷ்டத்திலையும் சோதனைகளையும் சிந்தித்து பார்த்து வருகிறார்கள். பெண்கள் கூட அதுதான் காரணமா சொல்றாங்க. நாங்க வந்து நடிகைகள்லாம், நாங்க எங்க வீட்டுல கஷ்டம் வந்துச்சு, புர்கா போட்டோம், திடீர்னு குரானை படிச்சோம், இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு. என்ன சொல்ல வரேன்னு கேட்டா, சோதனைகள் இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை வரும். அவர்களுக்கு இப்படி ஒரு நெருக்கடி வந்தாதான் மாறுவார்கள். அதனால சோதனை கண்டு என்ன செய்ய வேண்டாம், அஞ்ச வேண்டாம் என்பதை வந்து இது ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளணும். அப்ப கீழே உள்ளவர்கள் என்ன செய்றாங்க, நல்லா தூக்கி விடுறான். கீழே உள்ளவர்களுக்கு சின்ன ஒரு நடந்தாலும் என்ன செய்றான், அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி கடுமையான ஒரு கண்டனத்தை பதிவு செய்யக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். அதே போல பொறுமைக்கு ஒரு அளவுகோலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரு குடும்பத்துல ஒரு கஷ்டம் நடக்குது. இதையும் நாம் பார்த்து வைக்கணும், எப்படி நடந்திருக்காங்கன்னு பாருங்க. பல கஷ்டங்கள் நடந்திருக்கு.
பேரப்புள்ளெல்லாம் இறந்து போயிருக்காங்க. சொந்த மகன், இது மகன் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து, சாரி இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகன், பாட்டனார் பேரை வைக்கிறாங்க. இவங்க ஒரு ஒன்றரை வயசு இருக்கிறதுல என்ன செஞ்சிடறாங்க, சில உடல்நிலை காரணம் இல்லாமல் அவங்க இறந்து போயிடுறாங்க. இறந்து போச்சலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட ஒரு வாசகத்தை நமக்கு கற்றுத்தராங்க பாருங்க. அது எப்படிப்பட்ட வாசகம்லாம் இருக்கு. இன்னல் ஐன ஐன ததுமவு, எங்கள் கண்ண என் கண்ணில இருந்து கண்ணீர் வடிகிறது. வ கல்பு யஹ்சனு, உள்ளங்கள் கவலை கொள்கிறது. வலா தகூலு, நான் கூற மாட்டேன். இல்லாமா எருதா, அல்லாஹ் விருப்பம் இல்லாத வார்த்தையை நான் கூற மாட்டேன். ரப்பனா இன்னா யக்ஃபிரிக யா இப்ராஹீம் லா மஹ்சனூன், இப்ராஹீமே நீ இறந்ததை நினைத்து நான் கவலைப்படுகிறோம், என் உள்ளங்கள் வலிக்கிறது, கண்கள் கண்ணீரை கொட்டுகிறது. சொந்த மகனுக்கு அந்த கவலையை சொல்றாங்க. அதை சொல்லிட்டு என்ன கருத்து வைக்கிறாங்க, அல்லாஹ் பொருந்தி கொள்ளாத விருப்பம் இல்லாத வார்த்தையை நான் கூற மாட்டேன். தேவையற்ற வார்த்தை மரணத்துல பேசுவாங்கல்ல, சின்ன பையன் இப்படி போயிட்டான் அல்லாஹ்க்கு தெரியல அப்படிங்கிற ஒரு அதிக பிரசங்கத்தனை நீங்க வந்து பிள்ளைய வந்து ஒரு, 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 ஒரு அன்பின் மூலியமாக வெளிப்படுத்துறீங்க. அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் பொருள் நான் தான் படைக்கிறேன், நீ நீ அதுக்கு ஒரு உரிமை தான், நான் தான் அதுக்கு மொத்த இது என் கூட இருக்கு, என் பூமியில இருக்கிற, நாளைக்கு வந்தா கூட என் காற்றை தான் அவன் சுவாசிக்க போறான், நான் எடுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிறத பேர புள்ள இறந்த வசனத்திலையும் சொல்லுவாங்க, கொடுத்தவனுக்கு உரிமை இருக்குன்னு. இதுல இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்றாங்க, கவலைகள் இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது, அதிக பிரசங்கத்தனமா ஏதாவது சொல்லி வார்த்தையை சொன்னா அவனுடைய நன்மையை என்ன செய்திரும், அழிந்து விடும் அப்படிங்கிறத கற்றுத்தர்றாங்க. துக்கமாயிரு, கண்ணீர் வடி, கவலை கொள்ளு, அதுக்காக அதிக பிரசங்கத்தன வார்த்தையை சொல்லுவார். தன் மகனின் நடந்த ஒரு செய்தியை வந்து அளவுகோலாக காட்டி இதையும் சொல்கிறார்கள். இப்போ கவலையை வந்து சந்திக்காத தூதர்களே கிடையாது, இன்னும் நிறைய தூதர்கள் இருக்கிறாங்க. எல்லா இதையும் அல்லாஹ் வந்து காப்பாற்றவும் செய்யறான். அதையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மறுநாள் பார்க்கணும், எப்படியெல்லாம் காப்பாத்துகிறான், காப்பாத்துறதுக்கு சில வசனங்களை கற்றுத் தருகிறான், அதையெல்லாம் நம்ம சொல்லணும். இன்னொரு செய்திகளும் இருக்குது. அதாவது ஒரு ஹதீஸை தெரிந்து கொண்டு நம்ம முடித்துக் கொள்ளலாம். எப்படி என்றால், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சோதனை இருக்குது. அதுல நம்ம சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்னா, அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உம்மில் மாலும், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சோதனை என்ன என்று கேட்டால் செல்வம். செல்வத்துல உங்களுக்கு சோதனை இருக்கு, நீங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துருங்க, செல்வத்துல தான் சோதனை இருக்கிறது. இதற்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட மக்களுக்கு செல்வம் கொடுக்கப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க. அதே போல் நீங்களும் அல்லாஹ்வுக்கு அஞ்சாமல் அடித்துக் கொள்வீர்களோ என்று நான் உங்கள் விஷயத்தில் அஞ்சுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பாடம் கொடுக்குறாங்க. செல்வத்தினால முன்னாடி இருந்தவங்க அப்புறம் அடிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா ஹாமானுக்கு, ஆதுக்கு, ஃபிரோனுக்கெல்லாம் செல்வம் தானே கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி வாரி வாரி கொடுத்தான், வாரி வாரி இருந்தான். சாவியை சுமக்கிறதுக்கே பெரிய கூட்டங்கள்லாம் இருக்கும். எல்லாரும் நல்லா வாழதான் செஞ்சாங்க. ஏசி பிரிட்ஜெல்லாம் இல்லைனாலும் அவங்க செல்வத்தோட வாழ்ந்தாங்க. அன்னைக்கு இருந்த காசுல ராஜபோகமா இருந்தாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையில இருந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செஞ்சாங்க, அடிச்சுக்கிட்டாங்க. பனி இஸ்ரவேல் கூட நல்லா தான் இருந்தான். யாக்கூப் நபியோட சங்கத்திலேருந்து வரதுல ஒழுங்கா இருக்கான். கொஞ்சம் செல்வம் எல்லாம் வரதுல கொஞ்சம் நாசமா போறான். அதுக்கப்புறம் ஃபிரோனுடைய இருந்து எவ்வளவு பெரிய சோதனை, அதுல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் என்ன செஞ்சிடறான், மாறிடுறான். மாற மட்டுமா செய்யறான். நாளைக்கு நம்ம அவனுடைய வரலாறுலாம் இட்டே பார்க்க பார்க்க இருக்கிறோம். அவ்வளவு பெரிய பித்தலாட்டத்துக்கு சொந்தக்காரன் ஆயிடுறான். அவ்வளோ முசீபத்துலேருந்து வர்றான். அந்த முசீபத்தை சொல்லும் போது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அது மட்டும் பாருங்க, இது நச்சைனாக்கும் மின் ஆலி ஃபிரௌன யஸூமுனக்கும் சூ அல் அதாப யுதப்பிஹூன அப்னாஅக்கும் வ யஸ்தஹியூன நிசாஅக்கும் வ ஃபீ தாலிகும் பலாஉம் மின் ரப்பிக்கும் அதீம். என்ன சொல்ற, இது நச்சைனா உங்களை நாம் காப்பாற்றணுமே, யார்கிட்டேருந்து? ஃபிரௌனிட்ட இருந்து காப்பாற்றணும். அவன் உங்களை என்ன தெரியுமா செய்தான், சூ அல் அதாப், உங்கள் வேதனையை அவன் சுவைத்தான், அனுபவிச்சான். பெண்களை எல்லாம் விட்டான், ஆண்களை எல்லாம் கொன்று குவித்தான். வெட்டினா எங்க மொத்த மொத்தமா போட்டு வெட்டுறது. அப்படியெல்லாம் இருந்தீங்க. பலா உம் ரப்பிக்கும், உங்களுக்கு அதில் மகத்தான சோதனை இருந்தது, அதில் நான் உங்களை காப்பாத்தின இது நச்சைனா நான் உங்களை காப்பாத்தினதை நீங்க எண்ணி பார்க்க வேண்டாமான்னு சொல்லி தான் சொல்றான். அதுக்கப்புறம் நன்றி கெட்டவனா ஆயிட்டான். ஒரு சோதனையிலிருந்து வர்றான், ஒரு பயங்கரமான மோசடியாளனா ஆயிட்டான். இப்ப இதெல்லாம் சொல்லி காட்டப்படுகிறதுனால இந்த இந்த மாதிரி ஃபித்னா, இந்த பொருளாதார ஃபித்னால இருந்து சோதனையில இருந்து என்ன செய்யணும், நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அது நமக்கு ஒரு சோதனையாவே அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். இன்னைக்கு அரபு நாடுகள்லாம் இதை கொடுத்தது எந்த அளவுக்கு நாசமாயிட்டாங்க பார்த்தீங்களா? முதல்ல இருந்தா அவங்கள்ட்ட ஈமான் இருக்குதா, ஒரு ஆக்ரோஷம் இருக்குதா? இன்னைக்கு பக்கத்து நாட்டுல போட்டு பாலஸ்தீனத்தை அடிக்கிறான். களத்துல இறங்கி உள்ள போய் நாலு சாத்து சாத்துனா இஸ்ரேல் இல்லாம ஆயிருமா? அந்த ஒரு வேகம் கூட இல்லாம சுகபோகத்துல எப்படி மூழ்கி கிடக்குறான். இதுக்கு முன்னாடி அவங்க சண்டை போட்ட வரலாறே இல்லையா? அவங்களாம் சஹாபியுடைய அந்த வம்சாவளி மக்கள் தானே இருக்காங்க, அதிக பேர் தொன்று தொட்டு வந்திருப்பாங்களே. அப்ப அவனுக்கு ஏன் அப்படி இல்லை? அஞ்சு நாடு ஜிசிசிங்கிறான், நினைச்சா அடிச்சு உள்ள காலி பண்ணிடலாம். அப்ப அவனுக்கு இல்லை. இந்த ஈரான் கொஞ்சம் கஷ்டப்படுறான், அவனுக்கு மட்டும் இருக்கு மாற்று கொள்கையில இருந்தா. இவனுக்கு ஒண்ணுமே இல்லை, சும்மா அறிக்கை விடுறான், தந்தி அடிக்கிறான், அதெல்லாம் வேஸ்ட். இறங்கி அடிக்கணும். இப்படியே தேனா பேசி பேசி நாற்பது ஐம்பது வருஷம் ஏமாத்திருக்காங்க. இப்போ கூட நிவாரணம் கொடுக்குற இடத்துல உள்ள போய் அடிக்கிறான். ஏன் மனசாட்சி இல்லை? இவன் ஆயுதம் இல்லையா? சவுதி, குவைத்து, கத்தார் இவங்கள்ட்டலாம் எல்லாமே இருக்கு, எல்லா சிறப்பான காரியங்களும் வைத்திருக்கிறான். அடித்து விட்டால் தன்னுடைய சுகபோகம் நின்றுவிடும். ராஜபோகமா வாழ்றாங்கன்னா காரு என்ன, பங்களா என்ன, வீடு என்ன, பத்து நேரத்துக்கு திங்கிற உணவு என்ன. அப்ப சுகபோகத்துல வந்து எப்படி ஆயிட்டான் பார்த்தீங்களா? துட்ட பார்த்தாலும் மேலை நாடுகள்லாம் அவனுக்கு வீடு என்ன, வசதி என்ன, பணங்கள் என்ன, எல்லாமே இருக்கு, தங்கம் என்ன, மனைவிமார்கள் என்ன, இப்படி எல்லாத்துலயும் செல்வ செழிப்பாக ராஜபோகமா இருக்கிறதுனால என்ன இது ஈமான அடகு வச்சுட்டான். அப்ப அவனுக்கு என்ன இல்லை, இந்த இதை பார்த்த செல்வத்துல விழுந்துட்டாங்க. விழக்கூடாத, சகோதரன் அடி வாங்குறான்னு சொல்லி எவன்லாமோ போராடுறான். இறங்கி அடியன் போய் ராணுவத்தை அனுப்ப, ஒப்பந்தத்தை முறிய, வெளியுறவுத்துறை முறிய, முறி முறிச்சு சண்டை போடணும், பட்டு போல பேசக்கூடாது. அப்ப அந்த மாதிரி தன்மைகள்லாம் வருதுன்னா அந்த பொருளாதாரம் தான் நாசமாக்குது. பொருளாதாரம் வருதுன்னா அல்லாட்ட துவா கேட்கணும். சுலைமான் நபி கேட்ட மாதிரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்த மாதிரி நம்ம இதுலேருந்து அல்லாஹ்வே என்னை காப்பாத்து, உறுதிமிக்க காரியங்களை வைங்கிற அளவுக்கு நம் நிலைப்பாடு இருக்க வேண்டும். இது சம்பந்தமாக இன்னும் நிறைய வசனங்கள் இருக்கு, அதுலையும் நம்ம கொஞ்சம் பிரிச்சு எடுத்து தான் சொல்லிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக அடுத்தடுத்த வசனங்கள் நாளை நம்ம பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.